ஒரு முறை பஷீர் வந்து எழுதி கொண்டே இருக்கிறார். காலையிலிருந்து எழுதுகிறார். நைட்டை பசிக்குது. எழுதினதை தூக்கி வச்சுட்டு ஒரு எங்கேயாவது போய் ஒரு காப்பி குடிச்சிட்டு வரலாம் என்று நடந்து போகிறார். ஒரே ஒரு மசால் தோசை சாப்பிடுகிறார். ஜிப்பாவில் கை விடுறார். பர்ஸை எவனோ அடிச்சிட்டான். அந்த அந்த ஹோட்டல் முதலாளி கேட்குறான், என்ன பெரியவரே பர்ஸ் இருக்காதே அப்படின்றான். கிண்டல் பண்றான். இவருக்கு தெரியல. இல்லை வீட்டில் புறப்படும் போது நான் பர்ஸோட தான் வந்தேன், வரும்போது காக்கா தூக்கின்னு போயிட்டு இருக்கோம் அப்படின்றான். இவருக்கு புரியல. அப்புறம் இப்பொழுது எதனா ஒரு வேலை சொல்ல போறான் அவன் இல்லையா, வெங்காய உரி மாவாட்டு அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அவன் சொல்றான், அதுக்கெல்லாம் என்கிட்ட ஆளுக்குது, நீ ஜிப்பாவை கழட்டி டேபிளில் வைன்றான். அப்புறம் வேட்டி அவுத்து வைன்றான். பஷீர் அந்த நிகழ்ச்சியை பற்றி எழுதும்போது எழுதுகிறார், நான் திரும்பி பார்த்தேன், ஒரு நூறு பேர் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறாங்க. எல்லா மனிதர்களின் கண்களையும் நான் உற்று கவனித்தேன். எல்லா மனிதர்களுடைய கண்களில் இருந்தும் ஒரு சக மனிதனை நிர்வாணத்தை பார்க்க போகிற ஆசை மினுங்கியதை நான் பார்த்தேன். ஒரே ஒருத்தன் கூட எழுச்சி, ரெண்டு ரூபா தானடா ஒரு மசால் தோசை நான் தரேன், வரவே இல்லை. பஷீர் மிகுந்த அவமானப்பட்டு தன்னுடைய ஜிப்பாவை கழட்டி அவனுடைய டேபிள் மேல வைக்கிறார். வேஷ்டி அவரு என்று சொல்கிறார். அவர் வேஷ்டியை அவுக்கிற போது யாரோ ஒருத்தன் தெருவில் இருந்து உள்ள நுழையிறான். இரு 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 பெரியவரே, வேஷ்டி அவுக்காத என்று சொல்கிறான். வேஷ்டி அவுக்காதனா நீ கொடுப்பேடா நாய காசு, நான் தரேன். ரெண்டு ரூபாயை எடுத்து அந்த மேலே இவர்கிட்ட கொடுத்து அவருடைய ஜிப்பா எடுத்து நீ போட்டுக்க பெரியவரே என்று சொல்கிறான். ஒரு மனிதனை அவமானத்திலிருந்து மீட்பது மாதிரி ஒரு சக மனிதனுக்கு இந்த உலகத்தில் பெருமிதம் வேறு எதுவுமே இல்லை. வெளியே வந்தோடனே அவன் பஷீரை பார்த்து சொல்றான், என்ன பெரியவரை ஜாக்கிரதையா இருக்கணாமா, திருட்டு பையன் ஊராயிடுச்சு இந்த ஊரு, இந்த பாரு இதுல உன் பர்ஸ் எது என்று ஒரு இருபது பர்ஸ் எடுத்து அவர்கிட்ட காமிக்கிறான். பஷீர் சொல்றாரு, என் பர்ஸ் அவன்கிட்ட தான் இருந்துச்சு, நான் எடுக்கவே இல்லையே. அவன் ஜாக்கிரதையா இரு பெரியவரை, தோசைக்கு நான் காசு கொடுத்தேன் சொல்லிட்டு போயிட்டான். அவர் அடுத்தது எழுதுறாரு. அதான் ஒரு எழுத்தாளனுக்குரிய இடம். அவர் எழுதுறாரு, பர்ஸ்லாம் எடுக்க வேணாம், அவன் பேர் கேட்கணும்ல, கேட்க மாட்டேன். அதனால் என்ன, அவன் பெயர் அறம் என்றோ அல்லது கருணை என்றோ இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்போ ஒரு பிட்பாக்கெட் அடிக்கிற திருடனை பார்த்து உன் பேர் அறம் அல்லது கருணை என்று இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற தைரியம் இந்த உலகத்தில் பிரதம மந்திரி கூட இருக்காது, எழுத்தாளனுக்கு மட்டும்தான் இருக்கு.